Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கோவைக்காயில் ஒரு சுவையான சைட் டிஷ் ரெசிபியான கோவக்காய் வெங்காயக்கறி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. சீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட நான் கோவக்காய் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீல வாக்குலையோ இல்லை ரவுண்டாவோ எப்படி வேணால் கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ண கோவக்காயை இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த கோவக்காயை இந்த எண்ணெயில் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இந்த கோவக்காய்க்கு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் இந்த கோவக்காய்க்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மஞ்சள் தூள் உப்பு இந்த காயோட நல்லா கலந்துடுற மாதிரி கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன மஞ்சளும் உப்பும் இந்த கோவக்காயோட நல்லா கலந்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஃப்ளேம் லோக்கு மீடியம் நடுவில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இடையில இடையில ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். கோவக்காய் வந்துட்டு இருக்க டைமில் இந்த நம்ம இந்த கறிக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லியும் சேர்த்துருக்கிறேன். உளுந்து நல்லா செவந்து வரமல்லி நல்லா வறுப்பட்ட மணம் வருங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், உளுந்து லைட்டாக செவந்து வரமல்லி நல்லா வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட காரத்துக்காக நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம கோவக்காய்க்கு காரத்துக்காக மிளகாய் தூளோ சாம்பார் தூளோ எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. இப்போ சேர்க்கிற மிளகாய் தான். அதனால உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துட்டு இந்த மிளகாய் நல்லா வறுத்ததுக்கப்புறமா மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து ரேண்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இது கூட சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாங்க. தேவைப்பட்டால் எண்ணெய் கொஞ்சம் விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் நீங்கள் சேர்த்து எண்ணெயே போதுமானதாக இருந்தால் அப்படியே வதக்கிக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதற அளவுக்கு வதக்கி எடுத்ததுக்கப்புறமா கடைசியாக சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. புளி அதிகமாக சேர்க்க வேண்டாம், ரொம்ப கம்மியாக சேர்த்துனோம்னா போதும். புளி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு இது கூட நாலு பல்லு பூண்டு தோல் உரிக்காமல் அப்படியே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் காமிச்சிருக்க மாதிரி தேவைப்பட்டால் தண்ணி விட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கோவக்காய் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், கோவக்காய் நல்லா மொறு மொறுன்னு வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா லைட்டாக ஒரு டைம் பரட்டி விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த வெங்காயம் விழுது இருக்கு இல்லைங்களா, அது கூட சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கணும். ஏன்னா சேர்த்தோன்னே உங்களுக்கு அடி பிடிக்கும். ஃப்ளேம் லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச விழுது மட்டும் சேர்க்கணும். இது கூட தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம அரைச்சி வச்ச விழுது சேர்த்ததுக்கப்புறமா தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மசாலா எல்லாமே கோவக்காயோட சேர்ந்து நல்லா பரண்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரும். கடைசியாக நம்ம பரட்டி எடுக்கும்போது அந்த அளவுக்கு நல்லா பரட்டி எடுத்துக்கணும். ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இதை நல்லா அந்த காயோட நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா பரட்டி எடுத்துக்கணும். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு நம்ம அரைச்சி சேர்த்துற அந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம கோவக்காய்க்கு மட்டும்தான் உப்பு சேர்த்துருந்தோம். இந்த மசாலாவில் உப்பு சேர்க்கலை. இந்த மசாலாவுக்கு அளவு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து ஒரு மூணு நிமிஷம் உப்பு சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா பரட்டி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்ம சேர்த்துன அந்த மசாலா கோவக்காய் எல்லாம் நல்லா பிளெண்ட் ஆகி ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதை மாதிரி வரும்போது கரெக்டான பக்குவம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்துன மசாலா கோவக்காய் கூட நல்லா பிளெண்ட் ஆகி சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம் கூட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கோவக்காய் வெங்காயக்கறி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.